வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியா டிவி மற்றும் சிஎன்எக்ஸ் இவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவு நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அதிமுகவினர் இந்தியா டிவி சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சர்வே முடிவுல வரக்கூடிய மக்களவை தேர்தலில் திமுக பத்தொன்பது தொகுதிகளையும் அதிமுக எட்டு, காங்கிரஸ் ஏழு, பாஜகவுக்கு ஜீரோ, மற்றவைக்கு ஐந்து, இவ்வளவு தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டிவி சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வாக்கு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா, ஓட் ஷேர் பார்த்தீங்க அப்படின்னா, திமுக கூட்டணிக்கு திமுகவுக்கு முப்பது பர்சன்டேஜ், அதிமுகவுக்கு இருபத்தி மூணு பர்சன்டேஜ், காங்கிரஸுக்கு பதினோரு பர்சன்டேஜ், பாஜகவுக்கு வெறும் நாலு பர்சன்டேஜ், அதர்ஸுக்கு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு இந்தியா டிவி சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு அதிமுகவினர் பதிவுகளை போட்டாங்க. நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதம் வெளியான சர்வே முடிவு இது. சர்வே முடிவே ஜூலை மாதம் வெளியானுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் இல்லை ஜூன் மாசத்துல எடுக்கப்பட்ட சர்வே இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஓகே, அப்போ அண்ணாமலையுடைய பாத யாத்திரை தொடங்குவதற்கு முன்பாக வெளியான சர்வே முடிவு. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வே முடிவை தான் நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்தியா டிவி. நேற்று வெளியான சர்வே முடிவு தான் அப்டேட்டட் வெர்சன். சர்வே முடிவு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக இருபது தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், காங்கிரஸ் ஆறு தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், பாஜக ஐந்து தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், தமிழ்நாடு புதுச்சேரி ரெண்டையும் சேர்த்து நான் சொல்றேன், பாஜக ஐந்து தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும் அதிமுக நான்கு தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும் சர்வே முடிவு கிடைச்சிருக்கு. இதுல பாஜக ஐந்து தொகுதி, அதிமுக நான்கு தொகுதி அப்படிங்கறதான் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. எட்டு மாசத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட சர்வே முடிவுல பாஜகவுக்கு ஜீரோ, ஆனா எட்டு மாசத்துக்கு பிறகு பாஜக ஐந்து அப்படின்னு நம்பர்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. இது முழுக்க முழுக்க அண்ணாமலையுடைய பாத யாத்திரைக்கு கிடைத்த வெற்றியாக கண்டிப்பா எடுத்துக்கலாம். இந்த பாத யாத்திரைக்கு முன்பு வந்த சர்வேல பாஜக ஜீரோ அதிமுக எட்டு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்ப பாஜக ஐந்து அதிமுக நாலு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்வே முடிவுகள் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இதுதான் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. பாஜக ஐந்து தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அந்த ஐந்து தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில திமுக கூட்டணி சார்பாக I U M L Indian Union Muslim League வந்து போட்டியிட போறாங்க. அவங்களுடைய ஏணி சின்னத்துல போட்டியிட போறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். வேட்பாளர் பேரையும் அறிவிச்சிட்டாங்க, நவாஸ் கனி அவர்கள். இப்ப எம்பி அவர் தான், அவர் தான் மறுபடியும் போட்டியிட போறாரு. ஸோ ஏணி சின்னம் அப்படிங்கிறதுனால தாமரை சின்னத்துக்கு நல்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. பிரபலமான வேட்பாளர் யாரையாவது களமிறக்கி பாஜக வந்து போட்டியிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா ராமநாதபுரம் பாஜக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கன்னியாகுமரி, கன்னியாகுமரி பாஜக பலம் பொருந்திய தொகுதி. மூணாவது வேலூர், வேலூர்ல புதிய நீதி கட்சியுடைய ஏசி சண்முகம் அவர்கள் போட்டியிடுறாரு, தாமரை சின்னத்துல போட்டியிடுறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நாலாவது கோயம்புத்தூர், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கோவை பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சில டாக்ஸ் வந்து சமூக வலைதளத்தில் போய்க்கிருக்கு. annamalai போட்டியிடுறாரோ இல்லையோ, கோயம்புத்தூர் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தாவது புதுச்சேரி. ஓகே, புதுச்சேரி கன்ஃபார்ம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் போட்டியிடுவதற்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாஜகவுடைய மூன்று உத்தேச வேட்பாளர்கள் பட்டியலில் பேரில் அந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேர் தான் அடிபடுது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் நின்னாங்கன்னா கன்ஃபார்மாக பாஜக புதுச்சேரியில் வெற்றி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ தமிழ்நாடு புதுச்சேரியில் ஐந்து பாராளுமன்ற தொகுதிகள் bjp க்கு கிடைக்கும் அப்படின்னு இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் modi அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை பர்சனல் அட்டாக் பண்றாங்க பார்த்தீங்களா? அதாவது தனிப்பட்ட வகையில் அவரை எப்பெல்லாம் தாக்கி பேசுறாங்களோ அப்பெல்லாம் அவர் வந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு பயங்கரமா இருக்கும். நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அவரை பயங்கரமா அட்டாக் வந்து பண்ணாங்க. இன்ஃபேக்ட் சோனியா காந்தி அவர்கள்லாம் பிரதமர் modi அவர்கள் குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கும்போது மரண வியாபாரி அப்படின்னு சொல்லிட்டு modi யை வந்து கூப்பிடுவாங்க. அப்ப அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் modi வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக டீ விற்கிறவர் டீ விற்கிறவரை எப்படி வந்து பிரதமர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசினாங்க எதிர்கட்சிகள். ஆனால் அந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகளை பாஜக ஜெயிக்கிறாங்க, தனி பெரும்பான்மையோட ஆட்சியை வந்து பிடிக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த காலகட்டத்தில் வந்து என்ன விமர்சனங்களை முன் வச்சாங்க அப்படின்னா, modi வந்து விலை மதிப்பு மிக்க கோட் ஷூட் வந்து போடுறாரு, வெளிநாடு வெளிநாடாக சுத்திக்கிட்டே இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு திருடர் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசினாங்க. அவர் சௌகிதார் கிடையாது, அவர் சோர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் விமர்சனங்களை வந்து முன் வச்சாங்க. தனிப்பட்ட வகையில் தாக்குதல். ரிசல்ட் என்னாச்சு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் முன்னூத்தி மூணு தொகுதிகளை வந்து பாஜக வந்து ஜெயிக்கிறாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா modi வந்து அதிர்ஷ்டம் இல்லாதவர், அவர் வந்து உலகக்கோப்பையில ஃபைனல் போட்டியில வந்து பார்க்க வந்ததுனால தான் இந்தியா தோத்துச்சு, அவர் அதிர்ஷ்டமற்றவர் அப்படின்னு தனிப்பட்ட வகையில தாக்குதல். இப்ப பாத்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவ் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு குடும்பமே இல்லை, modi க்கு குடும்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதன் பிறகு பாஜகவினர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, modi க்கு குடும்பம் இல்லையா, நாங்களாம் modi யுடைய குடும்பம் தான், அதாவது modi கா பரிவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சமூக வலைதளத்துல அதை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்தியா ஃபுல்லா, ஒரு இடத்துல கிடையாதுங்க, இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய பாஜகவுடைய தொண்டர்கள் சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல நாங்க modi யுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்காங்க, எடிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப ஃபர்ஸ்ட்டு டீ வியாபாரி அப்படின்னு சொன்னபோது இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பாராளுமன்ற தொகுதி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட வகையில் அடுத்த தாக்குதல் நடத்தும் போது முன்னூற்றி மூணு தொகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு போய் நிற்கும் அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் டெஃபினட்டாக முன்னூற்றி மூணு பாராளுமன்ற தொகுதியை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இந்த வாட்டி பாஜக கூடுதல் எம்பிக்களை பெறுவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. கள நிலவரமும் அப்படிதான் அமைஞ்சிருக்கு. என்ன நடக்குது? பாஜக எவ்வளோ தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.